Audio Jungle.
Welcome to Selvi Homemade. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தக்காளி இல்லாமல் ஆள் போடா பழம் வச்சு ஒரு சூப்பரான தம் பிரியாணி தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறோன்னு பார்க்கலாமா?
இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம செல்வி ஹோம்மேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலை தேடி வரும்.
அடுப்பு பற்ற வச்சுருச்சுங்க. இப்போ டபரா எடுத்து வச்சுக்குவோம் அடுப்பு மேலே. பிரியாணி டிஷ்ஷை காஞ்சிச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் அதில் இருக்கு, இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாங்க. கண்ணாடி பக்குவத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. கண்ணாடி பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். எதுக்கு இப்போ நெய் ஊற்றுறேன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. அதனால தான் கடைசியாக எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ நம்ம ஆள் பக்கோடா பழம் போடலாம். மூணு பழங்க. தக்காளி பதில் அது மாதிரி ஆள் பக்கோடா பழம் தான் போடுறோம். நம்ம அனலை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுக்கிறோம். புதினா ஒரு கை போட்டுக்கிறேன். தண்ணி தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சள் போட்டுக்கிறேன். கரம் மசாலா போட்டுக்கிறேன். தேவையான தயிர் ஊற்றிக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரிக்குவோம். சரி, கறியில் நான் மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கழுவுன கறியில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூளும் உப்பும் போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கறி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க மசாலாவிலேருந்து. இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம கறி போடணும். மசாலா நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம் தேவையான அளவுக்கு. இப்போ மூடி போட்டு கொதிக்க வைப்போங்க.
தண்ணி கொதிச்சிச்சுன்னு பார்க்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் வெடிகட்டின அரிசி போடலாம். தேவையான அளவுக்கு நம்ம அரை எலுமிச்சை பழத்தை ஊற்றுறோங்க. நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம தம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அனலை குறைச்சிக்கலாம். அனலை குறைச்சிட்டு தம் போட்டுக்கலாம். இப்போ புதினாவும் கொத்தமல்லி போட்டுக்கலாம். வறுத்த முந்திரி கொஞ்சம் போட்டுக்குவோம். நெய் கொஞ்சம் விட்டுக்குவோம். நெய் தம் போடும்போது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வாழை இலை போட்டுக்குவோம் தம் போடுறதுக்கு. நல்லா வாசனையாக இருக்குங்க. ஒரு ஏலக்காவும் பட்டையும் போடுறோம். கூட கொஞ்சம் நம்ம நெய் விட்டுக்குவோம். நல்லா வாசனை இருக்கும். இப்போ நம்ம மூடி போடுவோம். முப்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ தம் எடுத்துடலாம். நம்ம நல்லா கலரி பார்க்கலாங்க. ஆ நல்லா உதிரியாக இருக்குது. நல்லா வாசனை சூப்பராக இருக்குங்க. நம்ம வாழை இலையெல்லாம் போட்டது, என்ன நெய் விட்டது, கடைசியாக நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டது நல்லா வாசனையாக இருக்குங்க.
இதை நம்ம ஒரு வாழை இலை போட்டு கூட ஒரு வறுத்த கறி வச்சுருவோம். தயிர் பச்சடி வச்சுட்டோம். இப்போ நம்ம வறுத்த கறி வச்சுருவோம். லெக் பீஸ் ஒன்று, அவிச்ச முட்டை, நல்லா தாளித்து மசாலா போட்டு வச்ச முட்டை, சூப்பரான ஆள் போட பழம் போட்டு தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம தக்காளி சுத்தமாக சேர்க்கலை. இவங்க தாங்க எங்கள் மருமக. இவங்க தான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. சூடாக இருக்கு.
முந்திரியோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் சிக்கன் லெக் பீஸ் எடுத்து சாப்பிட போகிறேன். ம் செம்மையாக இருக்குது. எனக்கு எங்கள் வீட்டில் ஒரு புடி தான். எங்கள் வீட்டில் தயிர் பச்சடி, பிரியாணியோட முட்டைலாம் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டு. எல்லார் வீட்லேயும் பிரியாணி நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது.
இதில் தக்காளி போடலன்ற ஃபீல் உங்களுக்கு தெரியுதா?
இல்லை இல்லை, தக்காளி போடலும். நான் ஆல் பக்கடா பழம் போட்டிருக்காங்க. அது போட்ட அந்த சிம்டம்ஸே இல்லை, அது போட்டதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு செம்மையாக இருக்குது.
என்ன மக்களே, இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாரும் செஞ்சு பாருங்க. தக்காளி இல்லாத சமயத்தில் இது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த பிரியாணி நீங்கள் யாருக்கா செஞ்சு கொடுக்கும்போது நீங்கள் தக்காளி இதில் போடலைன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக தக்காளி போட்டு அதே ஃப்ளேவரில் கிடைக்கும். மறக்காமல் இந்த பிரியாணி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான சமையலோட உங்களை வந்து மீட் பண்ணுறோம். டாட்டா.